பொறுத்துக. வண்டு முரலும் புறா குணுகும் பூனை சீறும் குரங்கு அலப்பும். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. பிழையற்றது அவரை பிஞ்சு. கீரிக்குட்டி வரப்புல் மரபு பிழையுள்ள தொடரை எழுதுக. சிங்கக்குருளை உருண்டு விளையாடியது சரி. குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது சரி. மாங்கன்று துளிர்ந்து வருகிறது சரி. கீரி குட்டி கிடையாது, கீரி கன்று. கீரி பிள்ளை, கீரி பிள்ளை வரப்பில் ஓடுகிறேன்னு வரணும். ஆனா கீரி குட்டின்னு கொடுத்தாங்க, அப்ப தவறானது. புலிப்பரல் பிழை திருத்தம். மரபு பிழைகள். இளமை பெயரை தேர்க. சிங்கக்குருளை. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. புலியின் இளமை பெயர் பரல். புலிப்பரல். சிங்கக்குட்டி சிங்கக்குருளையும் யானை கன்றையும் பார்த்தேன். சிங்கத்தின் இளமை பெயர் குருளை. பனை வடலி. புலிப்பரல். புலிப்பரல் சிங்கக்குருளை ஆட்டுக்குட்டி யானை கன்று. மடலி அல்லது வடலி என்பதை குறிக்கும் பொருள் தேர்க. பனையின் இளநிலை. புலிக்குட்டி என்பதில் உள்ள வலுவை நீக்குக. புலிப்பரல். சிங்கக்குருளை. கத்தரி பிஞ்சு. கோழி என்பதன் இளமை பெயர் கோழி குஞ்சு. புலிப்பரல். காகம் கரையும் குதிரை கனைக்கும் நரி ஊளையிடும் குயில் கூவும். ஓடையில் யானையும் யானை கன்றும் நின்றன. கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபு சொல்லை தேர்க. சிங்கக்குருளை. யானைக்கன்று. பொரு பொருத்த மரபு சொ பொருந்த மரபு சொல்லை கண்டறிக. பலாமுசு. பொருந்தாத மரபு தொடரை குறிப்பிடுக. கோழி கூவும், கூகை குளறும், சிங்கம் சிங்கம் முழங்கும், பூனை சீறும், புறா குணுகும், வண்டு முரளும். இதுல வந்துட்டு ஆப்ஷன் ஆஹ் இரண்டாவது மட்டும் தவறானது. மான் கன்று, கீரி பிள்ளை, கோழி குஞ்சு, சிங்கக்குருளை. எருது எக்காளமிடும். ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது. கத்தியது வருமா கனைத்தது வருமா? இதுலே டவுட்டா இருக்கு. மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. பலா மூசு. இப்போ அங்க ரெண்டாவது கொஸ்டின் தப்பு தவறா சொல்லிட்டேன். மரபு பிழையற்றதை எடுத்தது வந்துட்டு ப எதுனா பலாமுசு தான் சரியானது. தென்னை கீற்றும் வேப்பந்தழையும் கொண்டு வந்தான். தென்னை தென்னங்கீற்றும் வேப்பந்தழையும் கொண்டு வந்தான்.